மேம், இப்போ இருக்க கரண்ட் ஜென்ரேஷனில் சின்ன வயசுலேயே, அதாவது இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்க, அதுக்கும் சில சமயங்களில் இன்னும் சின்ன குழந்தைங்கள் வந்து சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது வந்து நிறைய பேர் பரவலாக இப்போ கேட்டுட்ருக்க ஒரு விஷயந்தான். இது வந்து ட்ரூ. ஏன்னா இதை வந்து நம்ம இந்த ட்ரெண்ட் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக பார்க்குறோம் இப்போ வர வருஷங்களில். ஜென்ரலாக என்ன அப்படின்னா, எல்லாருமே இதை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். அதாவது ஓவர் வெயிட்டாக இருக்குது, நம்ம டயட், நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அப்புறம் என்வாயரமெண்டல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து இதில் ஒரு பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுது. இப்போ நிறைய கிட்ஸ் வந்து 10 வயசு, சில நேரம் 9 வயசுலேயே கூட அவங்களோட ஃபர்ஸ்ட் பீரியட் எடுத்துடுறாங்க. இது வந்து அப்நார்மல் கிடையாது. But at the same time வந்து பேரண்ட்ஸும் கிட்ஸும் இதை வச்சு ரொம்ப ஆங்ஷியஸ் ஆகக்கூடாது. அதுதான் main thing. It is a normal thing அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அவங்களுக்கு தேவைப்படுற சப்போர்ட்டை கொடுக்கணும். அது அவ்வளோதான். இது வந்து it is still a normal thing. But அவங்க ஹெல்த்தியான ஒரு நியூட்ரிஷன், ஹெல்த்தியான ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மெயின்டைன் பண்ணாங்கன்னா இதனால வேறு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் வராது.